வணக்கம் நண்பர்களே, இன்று நான் இலைவெட்டி எறும்பு பற்றிய சுவாரஸ்யமான தலைப்பைப் பற்றி பேசப் போகிறேன். இலைவெட்டி எறும்பு எனும் இவ்வெறும்பு உலகின் முதல் விவசாயி எனப்படுகிறது. இது நடு அமெரிக்கா, மெக்சிகோ மற்றும் தென் அமெரிக்காவின் ஒரு பகுதியான வெப்பமண்டல பகுதிகளில் இவ்வகை எறும்புகள் பெருமளவில் காணப்படுகிறன. மனிதர்களுக்கு முன்பே விவசாயம் செய்து உணவைப் பெற்று உயிர் வாழ்ந்து வருகின்றன. இலைவெட்டி எறும்புகள் இவற்றிலும் ராணி எறும்பு, ஆண் எறும்பு, வேலைக்கார எறும்பு போன்று இருக்கின்றன. ராணி எறும்பு உருவத்தில் சற்று பெரிதாக இறக்கையுடையதாக இருக்கும். பதினைந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும் முப்பது மில்லிமீட்டர் நீளமுள்ள ராணியின் வழிநடத்தலில் எறும்புக் கூட்டமாக ஒரு காலனியாக இயங்குவதாக உள்ளது. முட்டையிட்டு சந்ததியை உருவாக்குவதுதான் ராணியின் பிரதான வேலையாகும். ஒரு நாளைக்குச் சுமார் ஆயிரம் முட்டைகள் வரை இடக்கூடிய ராணி எறும்பு தனது வாழ்நாள் முழுவதும் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவது மட்டுமே தன் பணியாக உள்ள ஆண் எறும்புடன் குடும்பம் நடத்துவது மட்டும்தான். இராணி இறந்துவிட்டால் மற்ற எறும்புகளும் விரைவில் இறந்துவிடுகின்றன. பணியாற்றும் எறும்புகளில் பல வகைகள் உள்ளன. உருவம் சற்று பெரிதாகவும் வலிமையான தாடையும் உள்ள எறும்புகள் வீரர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த எறும்புகளின் பணி இலைகளை வெட்டிக் கொண்டு வந்து புற்றில் சேர்ப்பதாகும். உருவத்தில் சிறிய வேலைக்கார எறும்புகளுக்கு ராணியை கவனிப்பது, கூட்டைச் சுத்தம் செய்வது, உணவைச் சேமித்து வைப்பது, எதிரிகளிடமிருந்து புற்றை பாதுகாப்பது, புற்றைக் கட்டுவது என ஏராளமான பணிகள் இருக்கின்றன. வீரர்களாக உள்ள எறும்புகள் விவசாயம் செய்வதற்கான இலைகளைக் கொண்டு சேர்க்கிறது. புற்றுக்குச் சரியாக திரும்பி வர வேண்டும் என்பதற்காக ரசாயனத்தைச் சுரந்தபடியே செல்கின்றன. சரியான இலைகள் கிடைக்காவிட்டால் நெடுந்தூரம் பயணம் செய்கின்றன. உரிய இலைகள் கிடைத்தவுடன் வலுவான தாடைகளால் மிக வேகமாக இலைகளை வெட்டுகின்றன. இலைகளை வெட்டும்போது எதிரிகள் தாக்காமல் இருக்கவும், இலைகளில் எதிரிகளின் முட்டைகள் ஒட்டிக்கொண்டிருப்பதை பரிசோதிக்கவும் சில எறும்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு எறும்பும் தன்னை விட ஐம்பது மடங்கு எடையுடைய இலையைச் சுமந்தபடி வேகமாக புற்றை நோக்கித் திரும்பும். இலை வெட்டி எறும்புகள் இலைகளை தாடைகளால் வெட்டி நசுக்கப்பட்டு உமிழ்நீரையும் இரசாயனத்தையும் இலைக்கூழ் மீது பாய்ச்சிவிட்டு பிறகு மீண்டும் இலைகளை வெட்டக் கிளம்பிவிடுகின்றன. இலைக்கூழ் நொதிக்க ஆரம்பித்து அதிலிருந்து சில நாட்களில் பூஞ்சைகள் உருவாகும். அந்த பூஞ்சைகள் எறும்பு புழுக்களின் உணவாக பயன்படுத்தப்படுகிறது. விவசாயம் செய்த பூஞ்சைகளைத் தவிர வேறு எந்த உணவையும் இலைவெட்டி எறும்பு புழுக்கள் உண்பதில்லை. பெரிய எறும்புகள் பூஞ்சைகளுடன் இலைகளில் உள்ள சாற்றையும் சேர்த்து உண்கின்றன.
எறும்பு புற்றின் உள்கட்டமைப்புகள் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கும். முட்டைகளிட, புழுக்களை பராமரிக்க, விவசாயம் செய்ய, உணவைச் சேமிக்க, தூங்க என்று எல்லாவற்றுக்கும் தனித்தனி அறைகள் உள்ளன. இலைகளை கொண்டுவரும் எறும்புகள் இருளடைந்த பகுதியில் இலைகளை சேமிக்கிறன. ஓர் எறும்பு புற்றில் சுமார் ஐம்பது இலட்சம் இலைவெட்டி எறும்புகள் வரையில் வசிக்கின்றன. மழைக்காடுகளின் சூழலியலை காப்பதில் இலைவெட்டி எறும்புகள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. மிகச்சிறந்த சமூக வாழ்க்கை வாழும் இக்குமுகம் கூட்டு முயற்சி, வேலைப் பகிர்வு, சுறுசுறுப்பு, விடாமுயற்சி போன்றவற்றை காலங்காலமாக கடைபிடித்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. நன்றி.